மாயவா மாதவா மாயவா லிங்கேஸ்வரா, நோவு நொடி இல்லாமல்.
உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமான்னு கேட்குறேன்.
ஐஸ்கிரீம் வேண்டாம்.
ஆங்காங்கே எட்டுவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாலக்காடு கணவாயிலிருந்து coimbatore, ஊட்டி, சத்தியமங்கலம், அந்தியூர் அப்படி பயணிக்கிற இந்த மலை கர்நாடகா தாண்டி ஆந்திரா வரைக்கும் போகுது. இதில் வந்து எக்கச்சக்கமான கோவில்கள் இருக்குது. அதில் சிவன் கோவில்களும் ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருக்குது. அதில் வெள்ளிங்கிரி மலை, மலை மாதேஸ்வரன் கோவில், இந்த தர்மலிங்க மலை, இந்த மாதிரி பிரபலமான கோவில்களும் அடங்கும். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. இந்த தர்மலிங்க மலை கிரிவல பாதையில் நாங்கள் கிரிவலம் சுற்றிகிட்ருக்கோம். சரியான வெயில், வாய்ப்பே இல்லை. காடுகள் வந்து அப்படி மழை இல்லாதால அப்படியே வறண்டு இருக்குது. இந்த வெப்ப அலைகளையும் இந்த சூட்டையும் இந்த செருப்பு இல்லாமல் இந்த கிரிவல பாதையை வந்து இங்கே பல்லாயிரம் பேர் வந்து கடந்துட்டுருக்காங்க. இதுக்கு இணையாகவே வந்து மேலேயும் வந்து படிக்கட்டுகள் மேலே ஏறிட்டுருக்கு. இந்த மலையில் எட்நூற்றம்பது படிக்கட்டுகள் இருக்குது. ரொம்பவே வெயிலாக இருக்கிறதால அங்கங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன பந்தல்கள் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மலையை சுற்றியும் வந்து சிவலிங்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு லிங்கங்களுக்கும் ஒரு பேர் வச்சு இந்த ஒவ்வொரு லிங்கத்துக்கும் பால் அபிஷேகம் பண்ணிகிட்டே போகிறாங்க.
மாயவா மாதவா மாயவா லிங்கேஸ்வரா, நோவு நொடி இல்லாமல் சுகமாக இருக்கணும். ஹரி நாராயண்.
நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருந்த அந்த ஐயாச்சாமி மலையும் இங்கிருந்து பார்த்தாவே தெரியுது. இந்த மாதிரி நீர்மோர் பந்தலும் தண்ணீர் பந்தலும் இங்கே நிறையாவே போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப சிரமப்பட்டு மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க.
ஏய் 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 உங்களால் வேகமாக வர முடியாது.
உண்மையாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டுகள். இந்த பாதை மூணு கிலோமீட்டர் மொத்த தொலைவு. கொஞ்சம் தூரத்துலேயே வந்து இந்த படிக்கட்டுகள் சின்ன ஒரு ஏற்றம் மாதிரி வருது. இந்த ஏற்றம் ரொம்ப தூரம் கிடையாது, கொஞ்சம் தூரம் மட்டும்தான். இதுதான் வந்து இந்த செம்பிளிச்சா மரம் அப்படிங்கிறது. இதை பற்றின நிறையா விஷயங்கள் யூடியூப்பில் ஓடிட்டுருக்கும். சிவா அண்ணாவோட சிவா மீடியா சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா veerapan வந்து இந்த மரத்தை வச்சு தான் கேண்டில் மாதிரி எரிச்சார், புகை வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
வந்து எடுக்க முடியாது. ஆ தொலைஞ்சாலும்.
மலைக்கு மேலேயும் சரி மலையை சுற்றியும் சரி இந்த மாதிரி வேண்டுதலுக்கு கற்களை அடிக்க வச்சு அடிக்க வச்சு அதை வந்து விழாமல் பார்த்துக்கிறாங்க.
இல்லை, இதே மாதிரி நிறையா அங்கங்கே இருக்குது. இந்த மலைக்கு பின்னாடி இருக்குது, மலைக்கு பின்னாடி இருக்குங்க.
நாங்கள் கொஞ்சம் தூரம்தான் உள்ளே வந்தோம். இங்கே வந்து பார்த்தா எங்களை சுற்றியும் மலையாக தான் இருக்குது.
பாப்பா
இந்த மலையோட அகலத்தில் தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை வந்து அங்கங்கே இப்படி வால் மாதிரி உள்ளே வரும்ல நகரத்துக்குள்ளே, அப்படியான வர்ற இடத்துல ஒரு எட்ஜில் தான் நம்ம இருக்கோம். இந்த மலைக்கு நாங்கள் நிற்கிற இடத்துக்கு பின்னாடி இந்த தர்மலிங்க மலை, அதுக்கப்புறம் வந்து மதுக்கரை வழக்கமாக ஊர் தான் வந்துடும்.
ஆ ஆமால, நல்ல வேலை.
வாயுலிங்கம், வாயுலிங்கம் எஸ், அதுதான் அது.
ஆ என்ன காணோம்? அவன் என்ன எங்கேயோ போயிட்டான். ஏய் நில்றா டேய், இல்லையா பையா டேய், யார் அந்த பாகுபலி? இன்னும் எவ்வளோ தூரம் தான் இருக்கு? உண்மையே சொல்லு, இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு?
ம் ஒரே ஒரு கிலோமீட்ரு.
ஒரே ஒரு கிலோமீட்டர். ஓ, இப்போதான் ஒரு கிலோமீட்டர் முடிஞ்சிருக்கு.
ம்
ஓ
முன்னாடியே வந்து அங்கே மைக்கில் தயவு செஞ்சு செருப்பு போட்டு போங்க, ரொம்ப கஷ்டம்
மற்றது ஒரு நாலு கிலோமீட்டர்
அப்படியா?
அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ரெண்டு கிலோமீட்டர் இருந்தாங்க.
ஏன்னா ரொம்பவே வெயில். இந்த பாதையெல்லாம் ரொம்ப இந்த
தெரியலடா, யாரோ வந்திருக்காங்க.
பிளெயினா இருக்கிறது வந்து ரெண்டு கிலோமீட்டரு.
பருக்கை கற்கள் நிறையா இருக்குது, காலை குத்தும், சூடாக இருக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
அப்சன் இது வரைக்கும் நாலு கிலோமீட்டர்.
அதையும் மீறி நிறைய பேர் செருப்பு போடாமல் வந்திருக்காங்க. இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி மட்டும் இல்லை, சிவராத்திரி மற்ற பௌர்ணமிக்கும் இங்கே கிரிவலம் சுற்றுவாங்க. ஆனால் அப்போல்லாம் இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னா கிடையாது, ரொம்பவே கம்மியான ஆட்கள் தான் வருவாங்க. அப்போ நீங்கள் வந்து தனியாக வராமல் கூட்டமாக வர்றது நல்லது. நான் இங்கே வர வழியிலேயே நிறைய இடத்துல யானை சாணம் பார்த்தோம். ஆனால் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி போட்டதாக இருக்குது.
அம்மா பேக் சைடு வந்துட்டோம். ஓ அப்ப இன்னும்
இப்போ தான் இந்த கோவில் தெரியுது பேக் சைடு.
இல்லை இல்லை, சைட்லேயே வந்துட்டோம் நம்ம.
சரி வாங்க, நீங்க பார்க்கலாம்.
ஒரு கட்டத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஏற்றம் மாதிரி ஏறி அப்புறமா ஒரு டவுன் மாதிரி இறங்குது.
அங்கே பாரு டேய்,
இங்கே பார்த்தீங்கன்னா செருப்பு இல்லாமல் வந்தவங்க அப்படியே தவிச்சு போய் நிற்கிறாங்க. பார்த்தாவே பாவமாக இருக்குது.
இல்ல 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 நில்லு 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 நில்லு. தலை நான் இந்த இந்த விளையாட்டுக்கெல்லாம் வரல, என்னை விட்டுருங்க.
அந்த ஐயா கிட்ட நான் செருப்பு தருவான்னு கேட்டேன், இல்லை வேண்டாம் அப்படின்ட்டாரு. சரி நம்மளும் ஏதோ ஆன்மீகம் தொடர்பாக இருக்கும், நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அது என்ன பாலனாடா? ஏ வந்துட்டோதா? அது எக்ஸ்ட்ரா வியூ பாயிண்ட்
அதை காணொலி ஆக்கலை. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் மலை சுற்றியாச்சு.
லெஃப்டில் பாரு, ஒரு பெரிய பாறை போகும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊர் தெரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மதுக்கரையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
யாரெல்லாம்? ம்
அம்மா அம்மா இதுக்கப்புறம் தான் பயங்கரமா இருக்க போகுது.
இந்த பாறையில் இறங்கும் போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இறங்கணும். ஏன்னா பிடிக்கிறதுக்கு எதுவும் கைப்பிடி இது இருக்காது.
ஆமாம்,
நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கும்போது மயக்கம் வர்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிரும். ஒரு வழியாக கீழே வந்துட்டோம். இங்கே அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூடாக நல்லா இருந்தது.
இருக்கலாம் போயிடுவோம்.
முருகனை கிளம்பிடுவேன் பையன்.
<laughs>